நீங்கள் அரண்மனை டிசைன் பண்ணுறதா இருந்தால் எதை வச்சு டிசைன் பண்ணுவீங்க? மைண்டில் இப்படி தோணுது அப்படின்னா அநேகமாக பொன்னியின் செல்வன், அதை விட பாகுபலி, அந்த அந்த படங்களில் வந்த மகிழ்மதி அப்படி அப்படியே எடுத்து கோர்த்தோம்னா ஒரு அரண்மனை ஒன்று மைண்டில் வந்துடும். இப்போ நாளைக்கு உண்மையிலே போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ளைட்டில் ஏறி போய் மலேசியாவில் பஸ்ஸை பிடிச்சி கெடாவுக்கு போய் பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை, இங்கே தான் இருந்துச்சு, இங்கே தான் இறங்கியிருப்பார் இப்படி சொல்கிறாங்க. சரியா, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன செங்கல் கட்டடம் மட்டும்தான் இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. அந்த காலத்தில் அரண்மனைன்பாங்க, இந்த காலத்தில் போனால் நம்ம வீடை விட சின்னதாக இருக்கும். பேரரசர்கள்னு வாங்க, அது ஒரு குக்கிராமமாக இருக்கும். அங்கே அது உண்மையிலே பெரிய ஊர், பெரிய கோட்டை இருந்திருக்குது, அழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம போய் கடாரம்னு தேடி போகிறோம், பார்க்கும்போது அங்கே ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன செங்கல் வரிசையை மட்டும் காட்டி இதுதாங்க அது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு அதை பிடிக்குமா பிடிக்காதா? ஏன் பிடிக்காதுன்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம நாளைக்கு தான் அதை பார்க்குறோம், நேற்று நைட்டே கட்டிடுறோம்ல மைண்டில் ஒரு கோட்டையை, மனக்கோட்டைன்னு சொல்லுவாங்க அதை அந்த காலத்தில், மனசில் கட்டிடுறோம்ல, பெருசாக படத்தில் பார்த்ததெல்லாம் வச்சு கட்டி ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் இந்த கடாரத்தை, அங்கே போய் பார்க்குறோம் அங்கே இல்லை, ஒரிஜினல் அப்படி தான் இருக்குது. அது இடிஞ்சு ஐநூறு வருஷம் ஆச்சு, ஐநூறு வருஷமா அப்படி தான் இருக்குது. நம்ம நேற்று நைட்டு தான் கட்டினோம் ஒரு கோட்டையை மைண்டில். இதை எடுத்துகிட்டு போய் அங்கே பார்க்குறோம், இப்போ அது பிடிக்கல. அது பிடிக்காம போனதுக்கு என்ன காரணம்? அதுதான் காரணமா, இல்லை நம்ம மனசில் கட்டின கோட்டை காரணமா? இப்போ எது சரி எது தப்பு? இப்போ ஒருத்தருக்கு ஒன்றை பார்த்தோன்னே பிடிக்குது, ஒருத்தருக்கு ஒன்றை பார்த்தோன்னே பிடிக்கல, இது அதோட பிரச்சனையா நம்மளோட பிரச்சனையா?
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
கடாரம் அப்படி நான் சொன்னோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? கடாரம் கேள்விப்பட்டதா இருக்கா? கடாரம் கொண்டான் யார் படம்? யார் படம்? ஹீரோ விக்ரமா? விக்ரம் பையனா? போஸ்டர் மட்டும்தான் பார்த்தீங்களா, படம் பார்க்கலையா? ஆமாம், விக்ரம் பையன், ரெண்டு ரெண்டு பேரும். சரி, கடாரம் கொண் கடாரம்னு சொன்னோன்னே உங்களுக்கு அது ஞாபகம் வந்துச்சுல, அப்படி வந்துச்சு இல்லையா? அதுக்கு பேரை தான் பகவத் ஐயா தாட்டுன்னு சொன்னார். இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு அப்படியே டெவலப் பண்ணீங்களா உட்காந்து யோசிச்சு? இல்லை கடாரம்னு கேட்டோன்னே அப்படி வந்துச்சா? யாரெல்லாம் அந்த போஸ்ட் பார்த்தீங்களோ அவங்களுக்கு அப்படி வந்திருக்கும். வந்துச்சுல, அதுக்கு பேர் thought. இதைத்தான் ஐயா சொல்லும்போது தானாக வந்துச்சுல, அதுக்கு பேர் thought. இப்போ வரலையில ஒன்றும் மிச்ச ஆட்களுக்கு, அவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க எப்படி கடாரம் கொண்டான் அப்படின்னு, அதுக்கு பேர் திங்கிங். இல்லை நம்மளாம் யோசிக்கிறோம்ல, இதுக்கு பேர் திங்கிங். இது ரெண்டை ஆழமாக உங்களுக்குள்ள கவனித்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, திங்கிங்கிறது நம்ம செய்கிறது, தேவையானதை மட்டும் செய்யணும். எப்போ செய்யணுங்கிறதையும் காலையில் ஐயா ஆன்சர் சொன்னார். ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறோமா, அதை பற்றி திங்க் பண்ணுங்க. சும்மா இருக்கும்போதே திங்க் பண்ணிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தாட்டுங்கிறது அது வந்தாலும் சரி வரலனாலும் சரி அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, அது தானாக வர்றது, நம்ம பொறுப்பு இல்லை. ஒரு படம் பார்க்க போகிறோம், கடைசியாக என்ன படம் பார்த்தீங்க?
என்ன படம்? என்ன படம்டா? ம், குட் பேட் அக்லி. சரி, அதுக்கப்புறம் படம் வந்துருச்சே டூரிஸ்ட் ஃபேமிலி. அது கூட இன்னும் இன்னும் சில படங்கள் வந்திருக்கேன், ரெட்ரோ. சரி, ரெட்ரோ நல்லா இருக்கா, குட் பேட் அக்லி நல்லா இருக்கா? Good bad ugly. இல்லை, அந்த அந்த எது உங்களுக்கு பிடிக்குதுங்கிறதா உங்க மனநிலை. நீங்கள் சொல்கிற படத்தை வச்சு உங்களை கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? அப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். பெரும்பாலும் ரெட்ரோ பிடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அதில் கதை இருக்கு. கதை இருக்கக்கூடாது. குட் பேட் அக்லியில் ஏதாவது கதை இருக்கான்னா கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப பழைய சிவாஜி படம் அது. இல்லை, ப படம் வந்து பிரியாணியில் மசாலா போடுவாங்க, மசாலாவில் பிரியாணி போடக்கூடாதுல்ல. இது ஏன் மனநிலை, இது ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும் பிடிக்காது. நான் பிடிக்காத படத்துக்கு போவேன், பிடிச்ச படத்துக்கும் போவேன், கருத்தே இல்லாமையும் படத்துக்கு போவேன். அதில் நான் முடிச்சிட்டேன் எல்லாத்தையும், நீங்கள் சொன்னதெல்லாம் பார்த்துட்டேன். டூரிஸ்ட் ஃபேமிலி, இடையில கேங்கர்ஸ்னு ஒரு படம் மிஸ் ஆயிடுச்சு ரெண்டுக்கும் இடையில. இல்லை, வடிவேல் சுந்தர்சி. அப்போ இந்த நம்ம ஒரு விஷயத்த சொன்னோன்னே அப்படி விஷுவல் வருது இல்லையா, மைண்டில் டக்குன்னு வருது இல்லை, அதுக்கு பேர் thought. அப்படிதான் வரும். பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்படி ஏன் வந்துக்கிட்டே இருக்குன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யங் ஏஜில் வந்து வந்தாலும் வரலனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம் இல்லையா? பெரியவங்களோட முக்கியமான பிரச்சனை என்னன்னா, அல்லது பெரியவங்களா நினச்சிக்கிட்ட சின்ன பசங்களோட பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு தோன்றது பூரா வந்து நம்ம தான் காரணம்னு புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க தூக்கம் டிஸ்டர்ப் ஆயிடுது. எதுக்கு நமக்கு இப்படி தோணிக்கிட்டே இருக்குது, தேவையில்லாமல் எதுக்கு இப்படி யோசிக்கிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது தூக்கம் வந்து இல்லாமல் போகும். அதனால் எது வந்தாலும் அது நம்ம உருவாக்கலை. ஒரு படத்துக்கு போயிட்டோம், ரெட்ரோ குட் பேட் அக்லி ஏதோ ஒரு படத்துக்கு போயிட்டோம், அங்கே நடக்கிற ஸ்க்ரீனில் வர்ற சீன்ஸ் வந்து நமக்கு பிடிக்கல. இப்போ போய் எடிட் பண்ண முடியுமா? ஏன் எடிட் பண்ண முடியாது? ரெண்டு காரணம். ஒன்று, அதை நம்ம நம்ம எடுக்கலை இல்லையா? இன்னொரு காரணம், அது இறந்த காலம், ஏற்கனவே எடுத்து தான் வந்திருக்கு இல்லையா? thought வந்து அதே தான். இந்த ரெண்டு காரணமும் பொருந்தும். தாட்டை உருவாக்குனது நம்ம இல்லை, அதோட டைரக்டர் நம்ம இல்லை. அப்புறம் அது இப்போ வந்துக்கிட்டு இருக்கே தவிர அது பாஸ்ட், ஏற்கனவே நடந்து முடிஞ்சது தான் இங்கே நினைவுகளாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதை திருத்தணும், அதை நிறுத்தணும், மாற்றிடணும், இப்படிலாம் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் யங் ஏஜில் அந்த கவலைகள் இருக்காது. கொஞ்சம் அனுபவமாக அனுபவமாக அறிவு வந்துருச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு பூரா இந்த கவலை வந்துடும். சரியா? திங்கிங்கை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் இப்போதைக்கு. திங்கிங்கில் தேவையில்லாத எது வேணுமோ அதை யோசிங்க, இல்லைன்னா விட்டுருங்க, உங்களுக்கு பிடிச்சதை யோசிங்க. ரெண்டே விஷயம்தான். பகவத்தையா வந்து பாசிபிள் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாசிபிள்னா என்ன, உங்களுக்கு என்ன சாத்தியமாகுது, எதை செய்ய போறீங்களோ அதை பற்றி யோசிங்க, அதுதான் யூஸ்ஃபுல். சரியா? thought வந்து மனசை பொறுத்த வரையும் ஒரு வேல்யூ லெஸ், அதுக்கு ஒரு பவர் இல்லை. அதை எப்போ திங்கிங்காக மாத்துறீங்களோ அப்போ தான் அது பவர்ஃபுல்.
சரி, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். அப்போ அந்த கடாரம் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அப்படின்னா என்னன்னா, ராஜராஜ சோழன் இருந்தார்ல, யாரு நம்ம பொன்னியின் செல்வன்ல ஜெயம் ரவி, அவர் வந்து பிற்காலத்துல அரசராகிறார், ராஜராஜ சோழன் ஆகிறாரு. அவர் பேர் அருண்மொழித்தேவர். அந்த காலத்துல அரசராகும் போது ஒரு பேர் வைப்பாங்க. இப்ப சமீபத்துல ஒரு சங்கராச்சாரியாரா ஒருத்தர் தேர்வு பண்ணாங்க, நியூஸ்ல பாத்தீங்களா, பேப்பர்ல வந்திருக்கும் இல்லையா? அவர் பேர் வேற, ஆனா சங்கராச்சாரியாரா தேர்வு பண்ணோன்னே ஒரு பேர் வச்சிருவாங்க, புதுசா வச்சிருவாங்க. இப்படிதான் அந்த காலத்து பழக்கம். அதாவது ஸ்கூல்ல சேர்க்கும் போது ஒரு பேர், காலேஜுக்கு போகும்போது ஒரு பேர், அப்புறம் லைஃப்ல செட்டில் ஆகும்போது ஒரு பேர், இப்படி வைக்கிற பழக்கம் அந்த காலத்துல இருந்துச்சு. நிறைய பேர் வரும், அரசர்களுக்கு சமயர்களுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கும். அப்படி அருண்மொழித்தேவர் ராஜராஜ சோழனா மாறுறாரு. அப்ப ராஜாவாயிட்டார். அப்ப ராஜராஜ சோழன்னு ஒரு படம் இருக்கு, சிவாஜி நடிச்ச படம், பழசு. அது நேரடியாக அவர் கோயிலை கட்டின வரலாறுலாம் அந்த படத்துல கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. அந்த ராஜராஜ சோழன் காலத்துக்கு பின்னால அவர் மகன், அவர் மகன் யாரு இதுவரையும் அந்த படத்துல எல்லாம் வரல, ராஜேந்திர சோழன். அவர் பேர் வந்து ராஜேந்திர சோழன். சரியா? அந்த ராஜேந்திர சோழன் இலங்கைக்கு படையெடுத்து போறாரு, இந்த பக்கம் மலேசியாவுக்கு படம் எடுத்து படையெடுத்து போறாரு, இப்படி பல நாடுகளை, இந்தோனேஷியாவுக்கு போறாரு, இப்படி பல நாடுகளை வந்து அவர் போர்ல வந்து வெற்றி கொண்டு நம்ம நம்ம நாடா மாத்துறாரு, சோழ நாடா மாத்துறாரு அந்த காலத்துல. சரியா? அப்படி மலேசியா அப்படிங்கிற நாட்டுடைய பழைய பேர் தான் கடா, கடாரம் அப்படின்னா அதான். கடாரம் கொண்டான் அப்படிங்கிற பேர் யாரை குறிக்கும்னா ராஜேந்திர சோழனை குறிக்கும். கடாரம்ங்கிற நாட்டை வெற்றி கொண்டவர் அப்படிங்கிறதுக்காக அது நீங்க கடாரம் கொண்டான் விக்ரம் படம் மலேசியாவில் எடுத்தது, அதனால அந்த பேர் வச்சிருக்காங்க. சரியா? இப்போ ஒரு படத்தோட தலைப்பு தெரியணும்னா கூட கொஞ்சம் இந்த சைடு வரலாறு தெரியும். முழு சோழ வரலாறு இல்லை, கொஞ்சம் அந்த டயத்தில் டவுட் வந்துச்சுன்னா அப்படியே கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா ரெண்டு வரையும் படிச்சுட்டு வந்துடலாம். அப்பப்போ நம்ம நமக்கு வர்ற கேள்விக்கு பதிலாக படிச்சிங்கன்னா மைண்டில் வந்து ரொம்ப நல்லா நிற்கும். அப்பப்போ அதை கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா ஹிஸ்ட்ரி நம்ம மைண்டில் நின்றுக்கிட்டே இருக்கும். ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா விஷயமும். சரி, நான் இப்போ சொல்ல வந்ததுக்கு வரேன். இப்போ கடாரம்னா மலேசியா, மலேசியாவில் இருக்க ஒரு ஸ்டேட்டு இன்னைக்கு, அதுக்கு பேர் கெடா. கெடா அப்படின்னு ஒரு ஸ்டேட் இருக்குது மலேசியாவில். பதிமூணு ஸ்டேட்டு, அதில் ஒரு ஸ்டேட்டோட பேர் கெடா. நான் மலேசியாவுக்கு போயிருக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, கெடா இங்கே தானே இருக்குது. சரி, ராஜேந்திர சோழன் இறங்கின இடம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு நான் கிளம்பி அங்கே போயிட்டேன். அது ரொம்ப தூரம், ஒரு எட்டு பத்து மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருந்தது மலேசியாவுக்குள்ளேயே. போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மெல்லாம் சேர்ந்து அந்த கெடாங்கிற ஊருக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணுறோம். இன்றைக்கி ஃப்ளைட்டை பிடிக்கிறோம், நாளைக்கு போய் இறங்குறோம், ராஜேந்திர சோழன் இறங்கின இடத்த போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணுறோம். அது எவ்வளோ பெரிய சோழ சாம்ராஜ்யம், அதில் போய் மலேசியாவுக்கு கப்பல் படையில், ஃப்ளைட் கிடையாதுல, கப்பலில் படையெடுத்து போய் வெற்றி கொண்ட ஒரு ஊர். அங்கே எப்படி இருக்கும் அரண்மனை?
இல்லையா? இப்படி நம்ம யோசிப்போம்ல, நாளை காலையில் ஒரு இடத்துக்கு போக போகிறோம்னா இப்போயே யோசிக்க ஆரம்பிச்சிடும். யோசிச்சு ஒரு அரண்மனையெல்லாம் டிசைன் பண்ணிடுவோம் நம்ம. நீங்கள் அரண்மனை டிசைன் பண்ணுறதா இருந்தால் எதை வச்சு டிசைன் பண்ணுவீங்க? மைண்டில் இப்படி தோணுது அப்படின்னா அநேகமாக பொன்னியின் செல்வன், அதை விட பாகுபலி, அந்த அந்த படங்களில் வந்த மகிழ்மதி அப்படி அப்படியே எடுத்து கோர்த்தோம்னா ஒரு அரண்மனை ஒன்று மைண்டில் வந்துடும். இப்போ நாளைக்கு உண்மையிலே போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ளைட்டில் ஏறி போய் மலேசியாவில் பஸ்ஸை பிடிச்சி கெடாவுக்கு போய் பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. இங்கே தான் இருந்துச்சு, இங்கே தான் இறங்கியிருப்பார் இப்படி சொல்கிறாங்க. சரியா, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன செங்கல் கட்டடம் மட்டும்தான் இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. அந்த காலத்தில் அரண்மனைன்பாங்க, இந்த காலத்தில் போனால் நம்ம வீடை விட சின்னதாக இருக்கும். பேரரசர்கள்னு வாங்க, அது ஒரு குக்கிராமமாக இருக்கும். அப்படி தான் கொஞ்சம் பில்டப் பண்ணுற வழக்கம் உண்டு. அங்கே அது உண்மையிலே பெரிய ஊர், பெரிய கோட்டை இருந்திருக்குது, அழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம போய் கடாரம்னு தேடி போகிறோம், பார்க்கும்போது அங்கே ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன செங்கல் வரிசையை மட்டும் காட்டி இதுதாங்க அது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு அதை பிடிக்குமா பிடிக்காதா? ஏன் பிடிக்காதுன்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம நாளைக்கு தான் அதை பார்க்குறோம். நேற்று நைட்டே கட்டிடுறோம்ல மைண்டில் ஒரு கோட்டையை, மனக்கோட்டைன்னு சொல்லுவாங்க அதை அந்த காலத்தில். மனசில் கட்டிடுறோம்ல, பெருசாக படத்தில் பார்த்ததெல்லாம் வச்சு கட்டி ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் இந்த கடாரத்தை, அங்கே போய் பார்க்குறோம், அங்கே இல்லை, ஒரிஜினல் அப்படி தான் இருக்குது. அது இடிஞ்சு ஐநூறு வருஷம் ஆச்சு, ஐநூறு வருஷமாக அப்படி தான் இருக்குது. நம்ம நேற்று நைட்டு தான் கட்டினோம் ஒரு கோட்டையை மைண்டில். இதை எடுத்துகிட்டு போய் அங்கே பார்க்குறோம், இப்போ அது பிடிக்கல. அது பிடிக்காம போனதுக்கு என்ன காரணம்? அதுதான் காரணமா, இல்லை நம்ம மனசில் கட்டின கோட்டை காரணமா? இப்போ எது சரி எது தப்பு? இப்போ ஒருத்தருக்கு ஒன்றை பார்த்தோன்னே பிடிக்குது, ஒருத்தருக்கு ஒன்றை பார்த்தோன்னே பிடிக்கல. இது அதோட பிரச்சனையா நம்மளோட பிரச்சனையா? நம்மளோட பிரச்சனைன்னு பொதுவாகவும் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம அதை பற்றி முன்னாடியே யோசிச்சு எடுத்த ஒரு முடிவு இருக்குல்ல, அதுக்கு பேர் முன் முடிவு. முடிவுனா பின்னாடி தான் வரணும். இப்போ ஒரு படத்துக்கு போறீங்க, கிளைமேக்ஸை மட்டும் கட் பண்ணி முன்னாடியே போட்டு கட்டாங்கன்னா நல்லா இருக்கும் இல்லை? இந்த இந்த படத்தோட ஸ்பெஷல் ப்ரீ கிளைமேக்ஸ் அப்படின்னு சொன்னா என்ன பார்ப்பீங்களா? சுவாரஸ்யம் போயிடும். அப்போ முடிவுனா பின்னாடி தான் வரணும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் முன்முடிவு. முன்முடிவு ம மைண்டில் வந்துருச்சுன்னா நீங்கள் செய்கிற எந்த விஷயத்துலையும் திருப்தி கிடைக்காது, பிடிக்காம போயிடும். இல்லை காலங்காலமாக இருக்க ஒரு ஊரவே பிடிக்காம போகுதுன்னா, அப்பா அம்மா செய்கிறது பிடிக்காம போகும், படிக்க போகிற விஷயம் பிடிக்காம போகும், ஒரு படம் பிடிக்காம போகும். இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஒரு விஷயம் பிடிக்கலன்னா காரணம் யார் அப்படின்னா நம்ம இல்லை, நம்ம எடுத்த ஒரு முடிவு, ஒரே ஒரு முடிவு. அப்போ முடிவுங்கிறத வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. மைண்டில் அப்படி ஒரு கருத்து வருதா அப்படியே விட்டுறணும், அது ஒரு கருத்தாகவே இருக்கட்டும், அதை முடிவாக்கக்கூடாது. ஃப்ரீசிங் ஸ்டேட் அல்லது மைண்ட் செட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு போகக்கூடாது. நம்ம போகாமல் சின்ன குழந்தைகளுக்கு மனம் எப்படி இருக்கும்னு காலையில் பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஜெயமணி சார் சொல்லிட்டு இருந்தாங்க.
நம்மளே சின்ன குழந்தையா இருக்கும்போது அம்மா அடிப்பாங்க நம்மளை. அடித்தோடனே ஓடுவோம். கொஞ்ச நேரத்தில் அம்மா கூப்பிடுவாங்க, அவங்கள்ட்டே போயிடுவோம். இன்னும் சொன்னால் அழுகிற குழந்தை அடி வாங்கின அம்மாட்ட தான் போய் சரண்டர் ஆகும் இல்லையா? திரும்பி திரும்பி அம்மாட்டே தான் போவோம். அவ்வளோ சீக்கிரமாக மறந்துடுவோம். வயசு ஒரு ரெண்டு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கோவிச்சுக்கிடுவாங்க, அப்புறம் அஞ்சு நிமிஷம், அப்புறம் பத்து நிமிஷம், இப்படி டைம் கூட்டிக்கிட்டே போகும். ஆக மொத்தம் எல்லா விஷயத்துலையும் அப்படி இருக்க வேண்டியதில்லை. தேவையான விஷயத்தை உடனடியாக கைவிட தெரிஞ்சிருக்கணும். அதில் இந்த வேடை ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், முன்முடிவு. முன்முடிவு அப்படிங்கிற விஷயம் நம்ம லைஃப்பில் நம்மளால் கைவிட முடிஞ்சுன்னா, எதை பற்றியும் முன்னாடியே முடிவு பண்ணாமல் வச்சுருந்தோம்னா, ஒரு ஃப்ரெண்ட் இப்படி தான் இருக்கணும், என் லைஃப் இப்படி தான் இருக்கணும், இல்லை என் ஸ்கூல் இப்படி இருக்கணும், என் வாத்தியார் இப்படி இருக்கணும், என் பேரண்ட் இப்படி இருக்கணும், உங்களுக்கு இருக்கணுங்கிறதெல்லாம் ஓகே தான். இப்படி உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் வேற வேற டிசைனில் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்கள் வீட்டிலேயே ரெண்டு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் கூட சிஸ்டரோ பிரதரோ பிறந்திருக்காருன்னா அவர் பேரண்ட் எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்கன்னா அவர் வேற மாதிரி நினைப்பார். நீங்கள் நினைக்கிற மாதிரியே நினைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி ஒரு பேரண்ட் வேணும்னா செய்ய தான் செய்யணும். இல்லை, அது உண்மை இல்லை. நம்ம மைண்டில் தோன்றது பூரா உண்மை இல்லை. ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருப்போம், யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கதைகளில் பார்த்துருப்போம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு வாத்தியாரையோ ஒரு பேரண்ட்டையோ ஒரு ஸ்கூலையோ காலேஜையோ ஒரு எதிர்காலத்தையோ உருவாக்கவே முடியாது. எது ரியலோ அதுக்குள்ளே நம்ம அடாப்ட் ஆகணும். அதானே கரெக்டு. நம்ம ஒரு டூப்ளிகேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ரியல் அப்படி இல்லைன்னு கவலைப்படுறது வந்து பயன்படுமா? அதனால் மைண்டில் thought அப்படி தான் வரும். இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி தான் வரும். வர்றது நல்ல விஷயந்தான். அப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியுமான்னு ட்ரை பண்ணலாம். ஆனால் இப்படி இருந்தால் தான் சரி அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடக்கூடாது. முன் முடிவுங்கிற இடத்துக்கு வந்துட்டோம்னா லைஃப்பில் எதை பார்த்தாலும் பிடிக்காது. எதுவுமே வந்து நம்ம நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நினச்ச மாதிரி எப்படி உலகம் இருக்கும்? இல்லை, உலகம் வந்து ஏறத்தாழ நானூறு கோடி வருஷமாக இருக்குது. நானூறு கோடி வருஷம். நம்ம முந்தா நாள் பிறந்துட்டு இல்லை நான் நினச்ச மாதிரி இங்கே எதுவுமே இல்லைன்னு சொன்னோம்னா எப்படி இருக்கும்? அது நினச்ச மாதிரி தான் நம்ம இருக்க முடியும். அதனால் அதுக்குள்ள நமக்கு பிடிச்ச மாதிரியான லைஃப்பை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். இதுதான் லைஃபுடைய ரியாலிட்டி. நீங்கள் போக போக புரிஞ்சுக்கிடுவீங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற வேண்டிய மூன்று சொற்கள் அது மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்று தூங்குறது, ரெண்டாவது பசிச்சு சாப்பிட்றது, மூணாவது முன்முடிவு. இந்த மூணு பற்றி தான் இப்போ பேசியிருக்கேன். சரியா? இந்த மூணு சொல்ல மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய்ப்பு இருக்கும்போது அதை திருப்பி யோசித்து புரிஞ்சுக்கோங்க. எது புரியுதோ அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வாங்க. இந்த மூணுல எந்த ஒன்றை நடைமுறைப்படுத்துனீங்கனாலும் ஹெல்த்தோ அல்லது மைண்டோ ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா?
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.